Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே, உங்களோடு பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு வந்திருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வார்த்தையை கொடுத்து நம்மோடு பேசுகிறார். தேவன் பேசுகிறார் ஆண்டவர், அவர் உயிருள்ளவர், பேசிக்கொண்டே இருக்கிறார். பல விதங்களிலே பேசுகிறார். இது லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு பேசுகிறார். சோதரம் கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இப்பொழுது இந்த வசனத்தை வாசித்து உங்களுக்கு சில காரியங்கள், மிக முக்கியமான காரியங்களை குறித்து சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பாருங்க, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். சோதரம், அவர் இயேசு கிறிஸ்து வருகை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு பொதுவான நிருபத்தில் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், சிதறி இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் சொல்லும் பொழுது அவர் வருகிறார் வருகிறார் என்று சொல்லுகிறார். இது வந்து எழுதப்பட்டது முதல் நூற்றாண்டு. முதல் நூற்றாண்டுல தான் இந்த பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல இல்லை. சோதரம், அந்த முதல் நூற்றாண்டுல எல்லாரும் பாருங்களேன், ஆண்டோட வருகைக்காக எதிர்பார்த்திருந்தார். முதல் நூற்றாண்டுலேயே ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் போனேன், போயிட்டு திரும்ப வருவேன், ஒரு வீடு ஆயத்தம் பண்ணுவேன், நான் வந்து கூட்டிட்டு போவேன், வருகைக்காக எதிர்பார்த்துருங்க, எப்படி போகணும் அதே போல வருவோம். பாருங்க, இப்ப சூ சீசர்கள் அந்த தூதர் சொல்றாங்க, அந்த மலையிலேருந்து ஒலிவமலைன்னு சொல்றாங்க, அவர் ஒலிவமலையிலேருந்து மேலே போறாரு சொல்றாங்க, எப்படி போனாரோ அப்படியே வருவார். ஸோ இந்த வருவார் வருவார், யார் வெயிட்டிங். இந்த அந்த நாட்கள் இந்த ஜனங்களெல்லாம் ரொம்ப வெயிட்டிங் பண்ணிட்டே இருந்தாங்க. வருவா, எப்போ வருவார், போகலாம், சீக்கிரம் போயிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம்னு சொல்லி. ஆனால் அவர் சொன்ன பிரகாரமாய் வரவில்லை. ஏன் வரவில்லை என்று சொன்னதுக்கு காரணம் அங்க போட்டிருக்கு. ஒருவரும் கெட்டு போக, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நினைத்து நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். சோதரம், தாமதம் வந்து அவரால் இல்லை, நம்மளால. ஜனங்கள் மனம் திரும்பல, ஜனங்கள் எவ்வளவு சொன்னாலும் கேட்கல. சோதரம் பாருங்கள், இப்படி அன்றைக்கு முதல் நூற்றாண்டுல வருவார்னு ஆயத்தப்பட்டாங்க. பவுல் ஆயத்தப்பட்டார், சீசர்கள் எல்லாம் ஆயத்தப்பட்டாங்க, ஜனங்கள் எல்லாரும் ஆயத்தப்பட்டாங்க, எல்லாரும் ஒண்ணா இருந்தாங்க. பாருங்கள், ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி என்னத்துக்குன்னா, எல்லாம் போக போறோம், பரலோகத்துக்கு போக போறோம், நம்ம ஆண்டவர் வந்து கூட்டு போக போறாரு. அப்படி இருக்க நமக்கு எதுக்கு பணம், சொத்து, சுகம் எல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்துல வைத்து நம்ம என்ன செய்யலாம், ஒன்றா அனுபவிக்கலாம். இப்போ ஏழை பணக்காரங்களாம் வேண்டாம், கஷ்டப்படுறவங்க, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி சொத்துக்கள் எல்லாம் வித்து பொதுவாக அனுபவித்து எல்லாத்தையும் அப்போஸ்தலர் பாதத்துல வைத்தார்கள் என்று வாசிக்கிறோம். சோதரம், இதெல்லாம் இந்த வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டு இருந்தது. இன்றைக்கு இந்த நூற்றாண்டுல வராரு வரான்னு சொல்லி எங்கப்பா வராருன்னு சொல்லி பரியாசக்காரர் எழும்பி கொண்டிருக்கிறார்கள். நீ எல்லாம் ஒரு கூட்டம் ஜனங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இன்னும் வரல அப்படின்னா அவர் வந்து பாருங்க, வசனம் சொல்லுது, அவருடைய பார்வைக்கு பாருங்க, ஒரு வருஷம், அதாவது ஆயிரம் வருஷம் ஒரு வருஷத்தை போல, ஒரு வருஷம் ஆயிரம் வருஷம் போல. ஆண்டோட பார்வையில் ஆயிரம் வருஷம்தான் ஒரு நாள், ஒரு வருஷம் ஒரு நாள் போல. பாருங்க, அவர் ரெண்டு நாள்ல வரேன்னு சொல்லிருக்காரு. நான் ரெண்டு நாள்ல வந்துருவேன். ரெண்டு நாள் என்றால் ரெண்டாயிரம் வருஷம். ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் வருகிற நேரத்துல இருக்கிறோம். அப்போ அவர் வருகைக்கு காரணம், டிலே ஆக காரணம் நாம தான். நாம சரியாக இன்னும் சரியாகவில்லை. நாம் இன்னும் மறந்து நம்ம மேல அவர் நீடிய பொறுமையா இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் ஆசை பாருங்க, இந்த கிறிஸ்தவங்கள் மட்டும் இல்லை, மற்றவங்க நிறைய பேர் ஆசையா இருக்கிறாங்க. ஒரு நாள் நான் பார்த்தேன் ஒரு இன்டர்வியூல ஏ ரஹ்மானை பத்தி பார்க்கும்போது அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். நான் கேட்டபோது அது என்ன சொல்றாரு, உங்களுக்கு இனிமேல் என்ன இது ஃபியூச்சர்ல என்ன பண்றீங்கன்னு கேட்கிறாரு. கேட்கும்போது இவர் சொல்றாரு, இயேசு வருவார் என்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கிறது, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றதை நான் பா கேட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அவர் சொன்னது. சோத்திரம், இயேசு வருவாருங்கிறத நான் நம்புறேன், அதை நான் நம்புறேன், அது வா அது அவர் வருகை நான் பார்க்கணும். சோத்திரம், எல்லாரும் ஆசையோடு தான் இருக்கிறார்கள். யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே உங்களுக்கு அவர் இடத்தை ஆயத்தம் பண்ண வருவேன்னு சொல்றார். அந்த வருகை ஆயத்தமா இருக்கிறோமா என்பது முக்கியம். எல்லாரும் மனம் திரும்புறதுக்கு, அப்ப மனம் திரும்புவதற்காக தான் அவர் ஆயத்த அவர் நிலை ஆகிறார். நாம இன்னைக்கு இருக்கிற இருப்பு எப்படி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை கழிச்சு பார்த்துக்கலாம், நான் ஆண்டவர் ஆண்டு நாளை கழிச்சுலேருந்து தேடுவேன், நாளையிலிருந்து நான் சொல்லுவேன். ஒரு குடிகாரன் சொல்லி வச்சானா உன் மனைவி கிட்ட, நாளை முதல் குடிக்க மாட்டேன்னு சொல்லி. சோத்திரம், நாளை முதல் குடிக்க மாட்டேன் ஒரு போர்டு எழுதி வச்சுட்டான். பயங்கர டெய்லி குடிச்சு வந்து தொந்தரவு தாங்க முடியல. குடிக்க சொல்லிட்டு அவன் சொன்னேன்னு சொன்னான்னா, நாளை முதல் குடிக்க மாட்டேன், இன்னைக்கு குடிச்சு குடிச்சிட்டு வந்து நிற்பான். அப்புறம் வந்து என்னப்பா அந்த மாதிரி நாளைக்கு சொன்னியே, இந்த பார் படி, நாளை முதல் குடிக்க மாட்டேன். டெய்லி வந்தா நாளை முதல் நாளை முதல் வந்துகிட்டே இருக்கான். அவன் அன்னன்னைக்கு போட்டுக்கிட்டே இருப்பான். சோத்திரம், இப்படித்தான் சில சமயத்தை நாளைக்கு நான் மனம் திரும்பிடுவேன், நாளைக்கு சர்ச்சைக்கு போயிடுவேன், நாளைக்கு ரட்சிக்கப்படுவேன், நாளைக்கு நாளை என்பது நம்முடைய நாள் அல்ல, இன்று நான் திரும்புவேன், இன்று நான் ஆண்டவருக்காக வாழ்வேன், இன்று நான் ரெடியாவேன். அவர் வருகைக்கு பாருங்க, நம்ம எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கோம்ல, ஏதோ ஒரு காரியத்தை ஆயத்தப்படுத்த தான் ஆண்டவர் செய்து கொண்டு இருக்கிறார். ஆயத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பாருங்க, சில சமயத்துல நம்ம எல்லாம் ரெடி ஆகிட்டு போவோம். ரெடி ஆகிட்டு ஒரு கல்யாண வீடு, ஒரு விருந்து வீடு, ஒரு சொந்தக்காரர் பார்க்குற வீடு, ஒரு அழைப்புகள் வந்துட்டே இருக்கும், அந்த வீடு இந்த வீடுன்னு எல்லாம் ஆயத்தம் பண்ணி ஆயத்தம் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனா இந்த ஆயத்தங்கள்லாம் இந்த அல்டிமேட் ஆயத்தம் என்ன தெரியுமா? நாம ஒரு நித்திய வீட்டுக்கு போறது தான் ஆயத்தம்.
அந்த ஆயத்தை தான் பண்ணும்படி கர்த்தர் சொன்னாரு. அந்த ஆயத்தம் தான் மனுஷன் பண்ணாம்படி மற்ற எல்லா ஆயத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். சோதரம். நித்திய ஜீவனுக்கு போகிற ஆயத்தத்தை மட்டும் விட்டுட்டு இந்த உலகத்துக்காக அதை பார்க்க, இதை பார்க்க, அதை பார்க்க, சுத்தி பார்க்க, அந்த தண்டு பார்க்க, இந்த தண்டு பார்க்க, ஓட்டல ஆடுறது, காட்டுல ஆடுறதுக்கு எல்லாத்தையும் ஓடிட்டு தான் இருக்கான். ஆனா ஆயத்தம் எது பண்ணலைன்னா இந்த வருகைக்காக ஆயத்தம். அதனால ஆண்டவர் வருகை தாமதமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவர் சீக்கிரம் வருவார். சோத்திரம். அவர் சொன்னதை செய்யாமல் இருக்க மாட்டார். அவர் வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். அப்போ எல்லாரும் மனம் திரும்ப நீடிய பொறுமையோடு தேவன் நம்மேல் பொறுமையா இருக்கிறார். இன்னைக்கு திரும்பிடுவாங்க, நாளைக்கு திரும்புவாங்க, நாளைக்கு திரும்பி, இப்படியே பொறுமையா இருந்து கொண்டே இருக்க நாமும் அவரை இழுத்து அடித்து கொண்டே இருக்கிறோம். சோத்திரம். அவர் நம்மேல கவனமாயிருக்கிறார். நம்மை மனம் திரும்ப பண்ண வேண்டும், நம்மை அந்த லெவலுக்கு கொண்டு வர வேண்டும், பரலோகத்துக்கு சொந்தக்காரனாய் மாற்ற வேண்டும், பரலோகத்தின் பரது பரிசுத்தவான்களாய் மாற்ற வேண்டும் என்று சபையை ஏற்படுத்தி, சபையில ஊழியரை ஏற்படுத்தி, அவர்கள் மூலமாக அவர்களுக்கு உபதேசம் பண்ணி சரியா நடக்கும் வழியை சொல்லிக் கொடுத்து, எந்த காரியத்தில் நடந்தால் பரலோகத்துக்கு போக முடியும் சொல்லிக் கொடுக்கும்படி அந்த ஒர்க் ஷாப் போல தான் வைத்திருக்கிறார் சபையை. அப்போ யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணக்கூடாது, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று சொல்லி ஒரு நான் போகிற நாட்டுக்காக ஆயத்தப்படுத்தும்படி அந்த சபை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் யாரா இருந்தாலும் சரி, நீங்க சபைக்கு போனாதான் பரலோகத்துக்கு போக முடியும். சிலர் சொல்றாங்க, நான் தூரமா இருந்து பார்த்துட்டு போயிடுவேன். நீ பார்த்துட்டு போறதா நோ யூஸ். எல்லா கண்களும் காணும். வசனம் சொல்லுது, அவரை குத்தின கண்களெல்லாம் அவரை காணும். அப்படி காண்டல யூஸ் இல்லை. அவர் வரும்போது கூட போகணும். சோதரம், அதான் ஆசீர்வாதம். அதுக்கு நம்ம ரெடி ஆகணும். இதே பார்த்துட்டு அழிஞ்சு அப்படி போறதுக்கு ஒரு காரியத்தை அது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்ப்பாங்க. ரெண்டு விதமான வருகை இருக்குது. ஒன்று ரகசிய வருகை, இன்னொன்று பரசிய வருகை. ரகசிய வருகையில் எங்கிருந்து அவங்க போவாங்க, பரசிய வருகை அங்கிருந்து இங்கே வருவாங்க. ஆனால் அந்த வருகையிலே எல்லாரும் பரசிய வருகையில் எல்லாரும் பார்ப்பாங்க, ரகசிய வருகையில் எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. இருக்கிறவங்க பரவ. அப்போ இந்த வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். அதற்காக கர்த்தர் நீடிய பொறுமையா இருக்கார். இன்றைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்கள் அதற்காகத்தான் நம்ம ஆயத்தப்பட வேண்டும். சோதரர், எது வேணாலும் வரலாம், மரணமும் வரலாம், இல்லைன்னா வருகை வரலாம். எது வந்தாலும் ஆயத்தமா இருப்பது நல்லது என்று சொல்லுது. இந்த காலை வேளை நம்ம ஓடுகிறோம்ல, அப்படி அந்த வேலை இருந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு ஆயத்தத்தோடு நம்ம என்ன சில காரியங்களை செய்யலாம். எல்லாம் ரெடி, போறதுக்கு ரெடி, இங்க இருக்கிறதுக்கு ரெடி. சோதரம், எல்லாத்துக்கும் ரெடியா இருப்பது நல்லது. அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படி ரெடியா மாறினா அந்த வருகை சீக்கிரமா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லா ஆத்துமாக்களும் வேண்டும். சோதரம், ஒருவர் கெட்டு, அதுக்காக தான் சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. அதுக்காக தான் ஓ எல்லா இடங்களிலும் ஆண்டவரை பற்றி சொல்லப்படுகிறது, சபைகள் ஆரம்பிக்கப்படுகிறது, ஆண்டவருக்கு பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த காரியங்கள்னா மதத்தை பரப்புறதுக்கு அல்ல. சோதரம், ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும்படியாக, ஜனங்களை காப்பாற்றும்படியாக. நோவா காலத்திலே கர்த்தர் சொன்னாரு, ஓ ஜனங்கள் அழிந்து போகாதபடி ஒரு பேழை உண்டு பண்ணுன்னு சொன்னாரு. அங்க மதத்தை பரப்பதுக்கு சொல்லல, ஜனங்களை உயிரோட காப்பதுக்கு சொன்னாரு. எல்லாரெல்லாம் உள்ள வராங்களோ அவங்களை பாதுகாத்துக் கொள்ளுன்னு சொன்னாரு. இன்றைக்கு அதே போல ஓ சபையை கட்டு, சபைக்குள்ள யாரெல்லாம் வராங்களோ அவர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும் அவர் அப்படின்னு தான் சொல்லி தான் சபையை ஆரம்பிச்சிருக்காங்க. மரத்தை மதத்தை பறக்க கிறிஸ்டியன் சர்ச்சு அந்த சர்ச்சுன்னு சொல்லி மக்கள் பிரித்து வைக்கிறார்கள். அது அவர்கள் மேல வெறுப்புணர்ச்சி வெறுப்பை தூண்டுகிறார்கள். அவர்கள் மதத்தை பரப்புகிறார்கள். ஓ ஜனங்கள் இழுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பயங்கரமாக காரியங்களை பண்றாங்க. அப்படி கிடையாது அருமையானவர்களே. யோசனை பண்ணி பாருங்க. உங்க ஆத்துமா கெட்டு போகக்கூடாது, உங்க ஆத்துமா நஷ்டம் அடையக்கூடாது. நீடி பொறுமையுள்ளவராக இருந்து உங்களை கூட்டி செல்ல வந்து கொண்டிருக்கிறார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் சீக்கிரம் வருவார். ஆயத்தமா இருக்கிறோமா? அப்போ நம்ம சொல்றபடி அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் நம்ம எல்லாரும் மனம் திரும்ப தாமதமாக இருக்கிறோம். காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க ரெடியா இருங்க, கர்த்தருக்குள் ரெடியா இருங்க, கர்த்தரை பார்க்க ரெடியா இருங்க. கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பு பெரியது, கிருபை பெரியது. அந்த பெரிய கிருபைக்காக காத்திருங்கள், ஒப்பு கொடுங்கள். காலையில் ஜெபம் பண்ணிட்டு எல்லா இடத்துக்கும் போங்க, கர்த்தரை தேடுங்க, ஆண்டவருக்கு சந்திக்க ஆயத்தப்படுங்கள், போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தத்துக்கு தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தாமதமாக இருக்க காசு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. உங்களுடைய வசனத்தை கேட்டு நடக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, வருகின்ற எங்களை எல்லாரையும் ஆயத்தப்படுத்துங்க. நீ வருகை தாமதிக்க காரணம் நாங்கள் எல்லாரும் மறந்து போல நீடி பொறுமையா இருக்க காசு ஸ்தோத்திரம். கிருபைக்குள் அந்த ஞானத்தை எங்களுக்கு தாரும், அறிவை தாரும், ஆயத்த ஆயத்தை தரும்படி செபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து பாருங்கள், அநேகருக்கு சொல்லுங்க, இந்த லோகோஸ் வார்த்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் மற்றவங்க சொல்லுங்கள், பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.